இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்ல.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பென்னலூர் ஊராட்சி மன்ற தலைவி கல்பனா, அவருடைய கணவர் யுவராஜ் இருவரும் திமுகவைச் சேர்ந்தவர்கள். பென்னலூரில் செயல்படும் நிறுவனம் தரைவழி கேபிள் பதிக்கும் பணியை தொடங்கியது. தனக்கு பணம் கொடுத்துவிட்டு தான் வேலையை தொடங்க வேண்டும் என யுவராஜ் அவர்களை மிரட்டியுள்ளார். கேபிள் பதிக்கும் நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் கலெக்டர் கலைச்செல்வியிடம் புகார் அளித்தனர். விசாரித்து நடவடிக்கை எடுக்கும்படி அவர் போலீசுக்கு உத்தரவிட்டார். விசாரணையில் யுவராஜ் பணம் கேட்டு மிரட்டியது உண்மை என தெரியவந்தது. இதை அடுத்து யுவராஜை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மேட்டுப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவியின் கணவர் வேலு, பிள்ளைப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவியின் கணவர் வெங்கடேசன் ஆகியோரும் சமீபத்தில் இதேபோன்ற குற்றச் செயல்களில் கைது செய்யப்பட்டனர். இப்போது யுவராஜ் கைதாகியுள்ளார். கடந்த 10 தினங்களில் திமுகவைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவிகளின் கணவர்கள் 3 பேர் கைது செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.